பண்ணுறது கொஞ்சமாச்சும் சரியா? உங்கள் பையன் கஞ்சா கேன்சரை மாட்டி இருக்கான்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை இப்படி பேசி திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது சரியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அப்படி ஆதரித்து பேசுனீங்க, அவர் மேலே கையை வச்சு பாருங்க அப்படி இப்படின்னு பேசுனீங்க. இப்போ எனக்கா அப்பட்டமாக அப்படியே மாற்றி திமுகவுக்கு பயந்து இப்படி பேசுகிறீங்க. அது இல்லாமல் திமுகவுக்கு வேறு நீங்கள் 2026 ஓட்டு கேட்க வரீங்க. நீங்கள் எப்படியாவது வாங்க, அதுக்கோசரம் விஜய் அவர்களை காலை தூக்கி காட்டுற மாதிரி நாங்கள் நடந்து வந்து ஓட்டு கேட்குறோம், நீங்கள் பறந்து வந்து ஓட்டு கேட்குறீங்க விமானத்தில் அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் சரியா மக்களே? உங்களுக்கு எதனா சரியாக படுதா? இவர் வந்து அவங்க பையனை காப்பாற்றணும் கஞ்சா கேஸில் அப்படிங்கிறோசரம் மாற்றி மாற்றி போய் நான் மக்களை என்ன முட்டாளுன்னு நினச்சிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இவர் அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே இருக்கார். கொஞ்சமாச்சும் யோசித்து பேசணும். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, சரியா? சினிமாவில் இருக்கும்போது அவருக்கு ஆதரவாக பேசிட்டு இப்போ அரசியலுக்கு வந்தோன்னே அப்படியே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே அப்பட்டமாக தெரியும் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்போம். மக்கள் அவர்கள் கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்க. இன்னொன்று புரிய மாட்டேங்குது, நீங்கள் இப்படிலாம் பேச பேச தான் விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக ஆதரவே பெருகும். நம்ம சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு அப்படியே போயிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க ஐயா. உங்கள் மேலே ஒரு மரியாதை இருந்துச்சு, அது இப்போ சுத்தமாக இல்லாமல் தான் போயிடுச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்தே விஜய் அவர்களை பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் போன ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் பேசிட்டு இப்போ திடீர்னு உங்களுக்கு இப்படி பேசணும்னு சொல்லிட்டு என்ன அவசியம்? அப்போ எதுதான் உண்மை? நீங்கள் இப்போ வந்து எதனால் இப்படி பண்ணுறீங்க? எதனால் விலை போயிட்டீங்களா? விலைலாம் போல் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தமிழக மக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அவங்க பையன் வந்து கேஸில் மாட்டியிருக்காரு, அதுக்கோசரம் அவர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியா ஃபுல்லாக அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிங்க, ஆனால் விஜய் அவர்களை பற்றி இதுக்கு மேலே அந்த மாதிரி பேசாதீங்க. நீங்கள் யாருக்கு வேணாலும் வந்து ஓட்டு கேளுங்க, அது எங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அதை வந்து எங்கள் மேலே திணிச்சு நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அதுதான் நாங்கள் கேட்டுக்கிறது. மன்சூர் அலிகான் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள், இன்னும் நிறைய பேர் புதுசு புதுசாக உருவாகிட்டு இருக்காங்க. இவர் சிவகார்த்திகேயன் அவர் பார்த்தீங்கன்னா சினிமா படத்து மூலியமாக வராரு. இதெல்லாம் தளபதி அவர்கள் ஃபஸ்ட்டே யோசிச்சிருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ இதுவும் ஒரு வகையில் நல்லது தான். இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு தானே தெரியுது யார் யார் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு எப்படியும் அந்த மாதிரி ஆக தான் செய்யும். பாப்போம், பொறுத்திருந்த மக்கள்.